Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலன்ல துலாம் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி, ராசியாதிபதி சுக்கிரன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து ரிஷப ராசியிலையும் மிதுன ராசியிலையும் பிரவேசிக்கிறாரு. அதனால பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டாரு. ஏன்னா ஆட்சி பலத்துல சுக்கிரன் இருக்காரு. அடுத்தது புதனுடைய வீடான மிதுனத்துக்கு போறதுனால பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பிற்பாதியில செவ்வாயினுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால கணவன் மனைவியிடையே சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுடைய பிடிவாத குணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில எந்த பெரிய தொந்தரவுகளும் இருக்காது. ஆனா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி தொந்தரவுகள், அதாவது ஃபீவர் வர்றது, சம்பந்தமே இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து தொந்தரவு ஏற்படுறது, சில சில மருத்துவ செலவுகள் வர்றது, இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு அந்த குழந்தைகளினுடைய அந்த உடல்நிலையில கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் கண்காணிக்கணும். அதே மாதிரி படிப்பு பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. பெற்றோர்கள், அதாவது துளாராசியினுடைய துலாம் ராசி அவர்களுடைய பெற்றோர்களை கொஞ்சம் கவனிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இருக்குது. அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ மற்றபடி வேலை வாய்ப்பு, தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படாது அப்படிங்கிறதும், புதிய வேலை வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்குதுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிட்டு நம்ம மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.